சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை செப்டம்பரில் ராசிநாதன் ஆட்சி, சூரியன் ஆட்சி. சூரியன் மட்டும் ஆட்சி இல்லாமல் செவ்வாய் மூன்றாம் இடத்துடன் தனாதிபதி சுபகிரகமான புதன் உச்சமாகக்கூடிய ஒரு நிலைமை. அதுக்கு அடுத்ததாக ஜென்ம ராசியிலேயே சுக்கிரன் வரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. இதெல்லாம் சுபகிரக அமைப்புகளும் நல்லா தான் இருக்குது. ராசிக்கு பாக்கியாதிபதி யோக கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஓரளவுக்கு நல்ல ஒரு வலிமையில் மூன்றாம் இடத்துடன் தொடர்புல இருக்குது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிம்மராசி நபர்களுக்கு தற்சமய சூழ்நிலையில் சாதகமான விஷயங்கள் தான் நடக்கும். இன்னும் பெரிய மைனஸ்லாம் குறைகள்லாம் இருக்க போகிறதில்ல. ஏன்னா ராசிநாதன் நல்லா வலுவாக இருக்கும்போது உச்சம் ஆட்சி சுபகிரகத்தோடைய தொடர்புல இருக்கும்பொழுதுலாம் சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலையில் இருப்பாங்க, நல்ல ஒரு வாய்ப்புகளை அனுபவிப்பாங்க. அதே வீக்கான பொசிஷனில் வரும்போது வருத்தமான விஷயங்களில் போய் மாட்டிப்பாங்க. இப்போ தற்சமய சூழ்நிலை ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில அனுபவிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குது. ஸோ சூரியன் ஆட்சி பெறுறதுனால உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது சிம்மராசி நபர்களுடைய வாழ்க்கை முறையில் நீங்கள் எடுத்துக்கிட்ட கடமை, பொறுப்புகள், உங்களுடைய விருப்பங்கள், எதை செய்யணும் நீங்கள் போட்டிருந்த பிளானு, நீங்கள் வெளியில் சொன்ன பிளானாக இருக்கலாம், சொல்லாத பிளானாக கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்த நிலைமையாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் விருப்பங்கள் நீங்களாவே செஞ்சுக்க முடியும். அடுத்தவங்களுடைய தேவைதாச்சனை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த விஷயங்களை, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சரி செஞ்சுக்க முடியும், அதை உயர்த்திக்க முடியும். உடல் ஆரோக்கிய அமைப்புகள் நல்லபடியாக மாறும். ஒரு விஷயத்தை செய்ய போனால் கூட உடம்பு சோர்வாக இருந்தால் கூட செய்ய முடியாத ஒரு மன உளைச்சல் வரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க போகிறதில்ல. கொஞ்சம் ஓரளவு தெம்பு தைரியம் இருக்கும். குறிப்பாக சிம்மராசி நபர்களுக்கு உடல் தெம்பு தைரியத்தை விட மன தைரியம் அதிகம். மன தைரியம் எப்படி அதிகம்னா தன்னம்பிக்கை அதிகம். அந்த தன்னம்பிக்கை நம்மளால் முடியும், என்ன வேணாலும் பண்ணி பார்க்கலாம், இப்படி இல்லைன்னா அப்படி பண்ணி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணி பார்ப்போம், எப்படி நம்மளால் முடியும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தியை வச்சு செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியான நபர் சிம்மராசி நபர். ஸோ அந்த மாதிரியான உத்வேக அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் நல்லாவே கை கொடுக்கும். இதுலேயும் குழப்பங்கள் வரப்போகிறதில்ல. தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு இருப்பீங்க, பவராக இருப்பீங்க. ஸோ ஒரே வரியில் சொல்ல போகணுன்னாக்கா சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுடைய டார்கெட்டை இந்த காலகட்டத்தில் அடைய முடியும், ரீச் பண்ண முடியும்.
வெளியில் தெரியலனா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தெரிஞ்ச நபராக, ஒரு பிரைட்டான நபராக மாறுவீர்கள். உங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக யார் யாருக்கெல்லாம் இந்த வேலை செய்கிற இடத்துல, சம்பள வேலை இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஒரு அங்கீகாரம் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, சம்பளம் இன்க்ரிமெண்ட் இல்லை, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அவமான சின்னங்களாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு உயர்வு இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி நபர்களுக்கும் ஜாதக ரீதியாகவும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு உங்களுக்கான அந்த அடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுக போகிறது அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. இதுக்கு அடுத்த நிலைமையாக தொழில் ரீதியாக ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல, ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல, தொழில் ரீதியாக இல்லை பெரிய சமுதாய பணியில் பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த லெவலில் இருக்கிறேன் அப்படிங்கிற சிம்மராசி நபர்கள் எல்லாருக்குமே ஒரு பொதுவாக ஒரு வழியில் சொல்லணும்னாக்கா, உங்களுக்கான கௌரவ அமைப்புகள், அந்தஸ்து, உங்களுக்கான மரியாதை நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க வரும். ஸோ இதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்ததாக புதன் வந்து உச்சமாகிற அமைப்பில் வருது, தனாதிபதி. ஸோ புதன் உச்சமாகிற அமைப்பில் வர்றதுனால என்ன கிடைக்குன்னாக்கா, கிட்டத்தட்ட உங்களுக்கான அந்த பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பேச்சுவார்த்தை வாக்கு ரீதியாக, புரியுதுங்களா? பேச்சுவார்த்தை வாக்கு ரீதியாக, பொருளாதார அமைப்புகள், சம்பாத்திய ரீதியாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து வாய்மொழியாக சொல்லி அதை வந்து செயல்பாட்டுக்கு வர்றது, அந்த அதன் நோக்கம் நிறைவேறுவது, இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே புதன் ஆட்சி பெறதுனால சிம்மராசி நபர்கள் சொல்லக்கூடிய சொல் வார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் பலிக்கும், வாக்குறுதிகள் நிறைவேறும், பொருளாதார அமைப்புகள் கையில் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம், நல்லபடியாகவே இருக்கும். அடுத்ததாக செவ்வாய், யோக கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தோட தொடர்புல வருது. மூன்றாம் இடத்தும் தொடர்புல வர்றதுனால மூன்றாம் இடங்கிறது ஒரு விஷயத்தை வந்து களத்தில் இறங்குறது, ஒரு முயற்சி எடுக்கிறது, கொஞ்சம் தைரியமாக எடுக்கிறது, வீரியமாக எடுக்கிறது, கொஞ்சம் ஆக்ஷனுக்கு வர்றது, இது எல்லாமே மூன்றாம் இடத்தோட சம்மந்தப்பட்டது தான். எல்லாமே ஒரே அர்த்தத்தை கொண்டது தான், உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சிம்மராசி நபர்கள் சில விஷயத்தில் களம் இறங்குறதுக்கான ஒரு தயார் சூழ்நிலையாக இந்த செவ்வாய் உங்களை தயார்படுத்தும். களம்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு உங்களுக்கு சில விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கணும், சரிங்களா? சில வாய்ப்புகள் வந்திருக்கு, இதை பயன்படுத்தி நம்ம சில விஷயத்தை செய்யணும். அதுக்கு இது நேரமா, செய்ய முடியுமா, ஜெயிக்க முடியுமா, வாய்ப்புகள் இருக்கா, ரிஸ்க்குக்கு பலன் இருக்குமா, இப்படிலாம் நம்ம கேள்வி கேட்போம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் பதில் தான். ஸோ செவ்வாய் யோககரமாக இருக்கிறதுனால உங்களை ஒரு விஷயத்தில் இறக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்க்காது.
So அதில் ஜெயிக்க வைக்கும். ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு தைரியமாக உங்கள் லைஃபுக்கு தேவையான சில ரிஸ்க்குகளை நீங்கள் எடுக்கலாம், முயற்சிகளை எடுக்கலாம். அது நல்ல முயற்சிகளா இல்லை உண்மையிலே அந்த முயற்சிக்கான கொடுப்பனை இருக்கா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்தால் கூட உங்கள் சொந்த ஜாதகத்தில் அந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அது பலிக்கும். இந்த காலகட்டத்தில் பலிக்குதோ இல்லையோ, நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு ஒரு 6 மாதம் கழிச்சு கூட ஜெயிக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு கூட ஒரு பலன் அளிக்கலாம், ஒரு லாங் டைம் பீரியடில் கூட உங்களுடைய அந்த முயற்சிகள் எடுபடலாம். ஸோ இந்த நேரம் அதுக்கு ஒரு விதை போடுறோம், ஒரு மரத்துக்கு ஒரு விதை போடுறோம், அந்த மாதிரி தான். ஸோ சில முயற்சிகள் செவ்வாய் வலுவாக இருக்கிறதுனால சிம்மராசி நபர்கள் சில விஷயத்தில் களம் இறங்குவீர்கள். அதுக்கான பொருளாதார அமைப்புகள், அதுக்கான வாய்ப்புகள், பாசிபிலிட்டி எல்லாம் உருவாகும். ஸோ இது வந்து உங்களை வந்து யாரும் பயமுறுத்தவோ, நோஸ் கட் பண்ணவோ, ரிஜெக்ட் பண்ணவோ, இல்லை ஏதாச்சும் நெகட்டிவாக பேசி கீழே தள்ளி விடவோ வாய்ப்பே கிடையாது. செவ்வாய் தனிச்ச அமைப்பில் வருது. அதனால் ஒரு சில நபர்கள்லாம் 1க்கு 2 முயற்சி எடுப்பீங்க. இது இல்லைன்னா அது பார்த்துக்கலாம், அது இல்லைன்னா இது பார்த்துக்கலாம் அப்படின்னு சுயமாகவே, அதாவது இப்போதைக்கு ராசிநாதன் சூரியன் ஆட்சியாக இருக்குது, அப்போ செவ்வாய் வருது, அப்போ சுய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்க போகுது. யாருடைய இதுவும் கிடையாது, உங்களுக்கு சொந்த முயற்சி சொந்த முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி அமைய போகுது. இதுக்கு பக்கபலமாக சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றதுனால பல விஷயங்கள்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி உணர்ச்சி பொங்க, உணர்ச்சிகளுக்கு மட்டும்தான் உங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வசப்படுதல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பரபரப்பாக இயங்குவீங்க. எதை எதெல்லாம் டெத்தாகி போய் கிடந்துச்சோ, எதெல்லாம் செத்து போய் ஒன்றும் வேலைக்கு ஆகலை, எல்லாம் கம்முன்னு கிடக்கு, அதாவது உங்களை சார்ந்த விஷயங்கள்லாம் சும்மா கம்முன்னு கிடக்கு, டெத்தாகி போய் கிடக்கு, அதுக்கு ஒன்றும் உப்பு சப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உயிர்ப்பிச்சிடும். அதுக்கெல்லாம் வந்து உயிரை கொடுத்துருவீங்க. உயிரை கொடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் முடங்கி கிடந்துச்சோ அந்த முடக்கத்துலேருந்து வெளியே வந்து அதெல்லாம் வந்து ரன்னிங்கில் கொண்டு வந்துடுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நபர்களுக்கு ஒரு நல்ல தெளிவான பதில் என்னென்னா, முடங்கி கிடந்த விஷயங்களை வந்து நீங்கள் ரன்னிங்க்கு கொண்டு வந்துடுவீங்க. அது பாசிட்டிவோ நெகட்டிவோ மைனஸோ ப்ளஸ்ஸோ நல்லதாக கெட்டதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். முதல்ல இந்த விஷயத்தை வந்து ரன்னிங்கில் கொண்டு வந்துடுவோம், அப்போ தான் சில விஷயங்கள் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி முடிவை நீங்களும் எடுத்து ரன்னிங்க்கு அதுக்கு உயிரை கொடுத்து ரன்னிங்கை கொண்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் செய்ய போகுது உங்களுக்கு. அதற்கு அடுத்த நிலைமையாக ஒரு நல்ல செலவு, பெரிய செலவுகள், தேவையான மங்களகரமான காரியங்கள், பெரிய ஒரு பொருட்செலவு, பெரிய லெவலில் திங்க் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நேரத்தில் செய்யலாமா, பெரிய விஷயங்களை செய்யலாமா, பெரிய முதலீடு போடலாமா, பெரிய பணத்தை செலவு பண்ணி ஏதாச்சும் ஆதாயம் அடையலாமா அப்படிங்கிற அத்தனை சிம்மராசி நபர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஏற்றமான நேரம் தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து பொருளாதார அமைப்பு நல்லாயிருக்கும். அதே சமயம் செலவுகளும் அப்படியே பின்தொடர்ந்து ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து பக்குவமாக ஜாதகத்தில் நம்ம பண்ணக்கூடிய செலவுகளுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து மூவ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் உங்கள் லைஃப்.